அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து ஐம்பது சென்ட் சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது அடி வருங்க. அது இல்லாமல் நாற்பது அடி தார் ரோடு கவர் ஆகுங்க. கிட்டத்தட்ட ஐ ஐம்பது சென்ட்டுக்கே நானூற்றம்பது அடி ரோடு ஃபேஸ் வருங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, petrol bunk எல்லாமே இருக்குதுங்க. நம்ம கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கேஸ் ஸ்டேஷன் போடுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொச்சின்toகரூர் பைபாஸில் குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் பொள்ளாச்சிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடத்துலேருந்து வந்தாலும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஸ்டேட் ஹைவேலேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வந்துடுங்க. நம்ம வாங்கி பேக்கரி போடுறக்கு இல்லை குடோன் கட்டுறக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸோடு இருக்குதுங்க. பூமி மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. பக்கத்தில் ஒரு ஐம்பது சென்ட் சேல் ஆயிடுச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ரெண்டு லட்சத்துக்கு சேல் ஆயிடுச்சுங்க. மீதி இருக்கிற பேலன்ஸ் தான் கொடுக்குறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே ரோடு ஃபேஸ் கவர் ஆகுங்க. இந்த பூமி ஒட்டி இன்னொரு தார் ரோடும் போதுங்க. அது ரெண்டு மூணு பெரிய வில்லேஜுக்கு கனெக்ட் ஆகுதுங்க. அதனால் இந்த ஏரியாவில் என்றைக்குமே போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்லேயே பெரிய ஜங்ஷன் வந்துடுங்க. அங்கே எல்லா வசதியுமே இருக்குதுங்க. கம்பெனிஸ்லாம் நிறையா இருக்குதுங்க. Garments, spinning mill, எல்லா கம்பெனிஸுமே இருக்குதுங்க. நம்ம வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுருந்தாலும் நல்லா க்ரோத் ஆகுங்க. அந்த மாதிரி இடத்துல தான் இந்த பூமி இருக்குதுங்க. நீங்கள் மெயின் ரோடு பேஸில் நிறையா பேர் தேடிட்டு இருந்தீங்க, ஒரு ஐம்பது சென்ட்டு நாற்பத்தஞ்சு சென்ட்டு, அவங்கெல்லாம் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கனாலும் இந்த மாதிரி ஒரு இடம் கண்டிப்பாக பார்த்துருக்க முடியாதுங்க. இவ்வளவு ரோடு பேஸோட நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்துருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. நம்ம வாங்கினா ஃபென்சிங் கூட போட வேண்டியது இல்லைங்க, எல்லாமே போட்டாங்க. பக்கத்தில் வாங்கின வீடும் அவங்களும் போட்டாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.